வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 2023 ஒரு சீராய்வு மனுவில் வழங்கியிருக்கிற மிக முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பு நம்ம எல்லோருக்கும் ரொம்பவும் பயன்படும். நீதிமன்றங்களில் இது போன்ற வழக்குகள் நிறைய இருக்குது, எங்கிட்டையும் நிறைய வழக்குகள் இருக்குது. இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மைனர்களுக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தை தந்தை விற்றுவிடும் நிலையில் அந்த மைனர்கள் மேஜரானதிலிருந்து 3 வருடங்களுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யாமல் காலம் தாழ்ந்து வழக்கை தாக்கல் செய்யும் பட்சத்தில் அந்த வழக்கை நிராகரிக்க கோரி ஆர்டர் 7 ரூல் 11 எடுத்த எடுப்பிலேயே மனு தாக்கல் செய்து பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண வைக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் 3 பேர் இருக்கிறாங்க. தாமரை செல்வி, சர்க்குணா, ஜெயபாலாஜி. பிரதிவாதிகள் 6 பேர் இருக்கிறாங்க. அனந்தராமன், ஹரிகிருஷ்ணன், விவேகானந்தன், ஜெயசிம்மா, கோகுல்ராஜன், பாரதி. இப்போ இந்த வாதிகள் 3 பேரும் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்து. இந்த வழக்கு சொத்து ஆதியில் கோவிந்தராஜலு பிள்ளை அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவரும் அவருடைய 3 பிள்ளைகளும் இந்த வழக்கு சொத்து உட்பட குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட இதர சொத்துக்களை எல்லாம் சேர்த்து 25/9/1972 ஒரு பதிவு பாகப்பிரிவினை பண்ணிக்கிட்டாங்க. அந்த பாகப்பிரிவினையில் இந்த வழக்கு சொத்தும் கூடுதலாக சில சொத்துகளும் கோவிந்தராஜு பிள்ளையின் ஒரு மகனான கண்ணன் என்பவரின் பாகத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அந்த கண்ணன் வேறு யாரும் இல்லை, அந்த கண்ணன் தான் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா இறந்த பிறகு இந்த தாவா வழக்கு சொத்தை நாங்கள் அனுபவிச்சுட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் 7/7/2019 நாங்கள் தாவா சொத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது இந்த பிரதிவாதிகள் சொத்துக்குள்ளே வந்து அந்த சொத்து எங்களுக்கு பாத்தியப்பட்டது, நீங்கள் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த நாங்கள் 12/7/2019, 18/7/2019 ஆகிய 2 தேதிகளில் சொத்துக்கு வில்லங்கம் போட்டு பார்த்தோம். அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சது, எங்கள் அப்பாவான கண்ணன் நாங்கள் மைனராக இருக்கும் பொழுது குடும்ப தேவைக்காகவும் மைனர்களின் தேவைக்காகவும் இந்த வழக்கு சொத்தை 23/11/1983 இந்த பிரதிவாதிகளின் தகப்பனாரான ரங்கநாத பிள்ளைக்கு விற்றிருக்கிறாரு அப்படின்னு தெரிய வந்துச்சு. அந்த கிரயம் செல்லாது, குடும்ப தேவைக்காக அந்த பத்திரம் செய்து கொடுக்கப்படவில்லை. அதே போல் மைனர்கள் நன்மைக்காகவும் அந்த பத்திரம் செஞ்சு கொடுக்கப்படல. அதனால் அந்த 23/11/1983 தேதியிட்ட கிரையப்பத்திரம் செல்லாது என்று அறிவிக்கணும். இந்த வழக்கு சொத்தில் கண்ட எங்கள் அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போது அந்த வாதிகளுடைய வழக்கு சுருக்கமாக என்ன சொல்லுது? இந்த வாதிகள் மைனராக இருக்கும்போது அப்பா சொத்தை வித்துட்டார். இப்போ இந்த மைனர்கள் உடனே என்ன செய்கிறாங்க? ஒரு வில்லங்கத்தை போடுறாங்க. 2019 வில்லங்கத்தில் 1983 அப்பா வித்துக்கு தெரிய வருது. உடனடியாக அந்த பத்திரம் செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு கேட்டு வழக்க போடுறாங்க. அப்போ இந்த வழக்கில் குறிப்பாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த வாதிகள் வில்லங்கம் போட்டு பார்க்குறாங்க. வில்லங்கத்தில் தான் அப்பா வந்து இந்த சொத்துக்களை இந்த வாதிகள் மைனராக இருக்கும்போது விற்றது தெரிய வந்துச்சுன்னு சொல்லி டேட் ஆஃப் நாலேஜை அந்த வில்லங்கம் பார்த்த தேதியான 12/7/2019 18/7/2019 கொண்டு வந்து லிமிட்டேஷனை அதிலிருந்து கணக்கிட்டு அதிலிருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கை நம்பர் பண்ணாமலேயே நீதிமன்றம் ரிட்டர்ன் போடுறாங்க. என்னென்ன கிரவுண்ட்ஸ்லாம் சொல்லி ரிட்டர்ன் போடுறாங்க. வாதிகள் 23/11/1983 தேதியிட்ட கிரையாவணத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆவணம் எழுதி கொடுக்கப்பட்ட காலத்தில் இந்த வாதிகளுக்கு முறையே 12, 14, 16 வயசு இருந்திருக்கு. அதாவது ஒருத்தருக்கு 12 வயசு, ஒருத்தருக்கு 14 வயசு, ஒருத்தருக்கு 16 வயசு. இப்போ இந்த வாதிகளுக்கு முறையே 50 வயசு, 52 வயசு, 47 வயசு ஆகுது. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 60 படி மைனர்கள் மேஜரானதிலிருந்து 3 வருடங்களுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யணும். இந்த வாதிகள் மேஜரான வருஷம் வந்து 1986. அப்படியானால் அதிலிருந்து தான் லிமிட்டேஷனை கனெக்ட் பண்ணணும். அப்படியானால் இந்த வாதிகள் அந்த கிரையப்பத்திரத்தை சேலஞ்சு பண்ணி 1990க்குள்ள வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த வாதிகள் மேஜரானதிலிருந்து 29 வருஷம் கழித்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் வாதிகளுடைய வழக்கு லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 60 வந்து அடிபடுது. அதுபோக இந்த வாதிகள் இந்த வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருப்பதை காட்டுவதற்காக எந்த டாக்குமெண்ட்டும் தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி சூட்டை நம்பர் பண்ண மறுத்து ரிட்டர்ன் போடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதிகள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க.
இருதரப்பு வழக்கறிஞர்களும் தங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்க. இறுதியாக ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க? வாதிகள் 23/11/1983 தேதியிட்ட கிரைய ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரியும், வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு இந்த பிரதிவாதிகள் எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டும் வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த 23/11/1983 ஆவணமானது எழுதி கொடுக்கப்பட்ட காலத்தில் இந்த வாதிகளுக்கு முறையே 12 வயசு, 14 வயசு, 16 வயசாக இருந்திருக்கு. இந்த வாதிகள் 1986 மேஜர் ஆகியிருக்காங்க. அப்போ இந்த வாதிகளுக்கு வழக்கு தாக்கல் செய்கிற உரிமை அவங்க மேஜரான உடனே தொடங்கிறது. மேஜர் எப்போ ஆகுறாங்க? 1986 ஆகுறாங்க. அப்போ அதிலிருந்து 3 வருஷம் லிமிட்டேஷன். அப்படி பார்த்தால் இந்த வாதிகள் 1990க்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் 29 வருடங்கள் கழித்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்போ இந்த வாதிகளுக்கு வயசு ஒருவருக்கு 47, ஒருவருக்கு 50, இன்னொருத்தருக்கு 52. லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கிள் 60 படி மைனர்களாக இருக்கும்போது விற்கப்பட்ட சொத்தை பொறுத்து மேல் நடவடிக்கை எடுக்க கால அவகாசம் இந்த மைனர்கள் மேஜரானதுலேருந்து 3 வருஷம்தான். அதாவது லிமிட்டேஷன் இந்த மைனர்கள் எப்போது மேஜர் ஆகிறார்களோ அப்போதிலிருந்து தான் தொடங்குமே தவிர, இந்த மைனர்கள் மேஜரான பிறகு வழக்கு சொத்துக்கு வில்லங்கம் பார்த்து அந்த வில்லங்கம் மூலமாக கிரயத்தை அறிந்து கொண்ட தேதியிலிருந்து தொடங்காது. அதாவது டேட் ஆஃப் நாலேஜிலிருந்து தொடங்காது. இந்த மைனர்கள் எப்போது மேஜர் ஆனாங்களோ அதிலிருந்து லிமிட்டேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இந்த வாதிகள் 2019 நாங்கள் வில்லங்கம் பார்த்தோம், அப்போ தான் எங்களுக்கு கிரயம் கொடுத்துருக்க விவரம் தெரிய வந்துச்சு, அதிலிருந்தால் லிமிட்டேஷன் தொடங்கும் அப்படின்னு கட்சி செய்வதை ஏற்க முடியாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் Murugan and others versus Kesava Gounder 2019 அந்த வழக்கில் இந்த மைனர்களுடைய ப்ராப்பர்ட்டி குறித்தும் ஆர்டிக்கல் 60 லிமிட்டேஷன் ஆக்ட் குறித்தும் தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அந்த வாதிகளுடைய வழக்கு வெளிப்படையாகவே லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிக்கல் 60 படி அடிபடுகிறது. அதேபோல் அந்த பத்திரத்தை பொறுத்து செல்லாது அப்படின்னு கேட்டிருக்கிற பரிகாரமும் ஆர்டிக்கல் 58 லிமிட்டேஷன் ஆக்டின் படி அடிபடுகிறது. அதனால் சூட்டை நம்பர் பண்ண மறுத்து விசாரணை நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது சரிதான் சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க.
இப்போ இந்த உத்தரவுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? செம்ம மேட்டர் தெரிஞ்சுக்கலாம். இப்போது பூர்வீக சொத்தை மைனர்களையும் உள்ளடக்கி தந்தை வித்துடுறார். இந்த மைனர்கள் மேஜரானதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே தான் வழக்கு போடணும். அதை விட்டு விட்டு இந்த மைனர்கள் மேஜராகி 3 வருடங்கள் கடந்த பிறகு சொத்துக்கு வில்லங்கம் பார்த்து அந்த வில்லங்கம் தேதியிலிருந்து தான் லிமிட்டேஷனை கணக்கிட்டு வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அதாவது பூர்வீக சொத்தை பொறுத்து மைனர்களையும் கட்டுப்படுத்தி எழுதி கொடுக்கிற கிரயப்பத்திரத்தை சேலஞ்சு பண்ணணும்னா வில்லங்கம் பார்த்து அதிலிருந்து கணக்கிடுகிற டேட் ஆஃப் நாலேஜ் கிடையாது. லிமிட்டேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா இந்த மைனர்கள் எப்போது மேஜர் ஆகிறார்களோ அன்றையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது மேஜரான தேதியிலிருந்து 3 வருஷம்தான் லிமிட்டேஷன் அப்படிங்கிற விஷயந்தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ரெண்டாவது, இது போன்ற வழக்குகளை தாக்கல் செய்திருந்தால் நாம் அந்த வழக்கில் பிரதிவாதியாக இருந்தால் டைரக்டாக ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போட்டு இந்த தீர்ப்பை சுட்டி காட்டி பிராதை ரிஜெக்ட் பண்ணுவதற்கு நாம் மனு தாக்கல் செய்யலாம். அப்படி மனு தாக்கல் செய்யும் பொழுது இந்த தீர்ப்பை நாம் சுட்டி காட்டி வாதாடினால் அல்லது சுட்டிக்காட்டி நாம் மனு தாக்கல் செய்தால் நிச்சயமாக அந்த வழக்கு நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நான் தீர்ப்பை சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப ஷார்ட்டான தீர்ப்பு தான். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த தீர்ப்பின் விவரத்தை கொடுக்குறேன், நீங்கள் படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இந்த தீர்ப்பு மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்வது ஒரே விஷயம், Minor சொத்தை விற்றாச்சுன்னா லிமிட்டேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா அவங்க மேஜரான தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிரும். மேஜரானதுலேருந்து 3 வருஷம்தான். அதற்கு மாறாக இந்த மைனர்கள் மேஜரான பிறகு ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ 6 வருஷமோ 4 வருஷமோ கழித்து சொத்துக்கு வில்லங்கம் பார்த்து அந்த வில்லங்க தேதியிலிருந்தால் எங்களுக்கு டேட் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்தான் தெரிஞ்சுக்கிடணும். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக அனைவருக்கும் பயன்படும்.